எல்லாரும் விழால விருது கொடுப்பாங்க. விருது கொடுக்கறதையே விழாவா எடுத்திருக்கிற இந்த சங்கத்தை நாம் வணங்க வேண்டும். சரி, அதோட போயிட வேண்டாம். ஒரு கருத்தும் நம்ம ராமச்சந்திரன் ஐயா எப்பவுமே சொல்லுவார், இங்க இருந்து போனா ஏதாவது ஒரு செய்தி எடுத்துட்டு போகணும் பாபு அப்படிம்பார். வர மக்கள் ஏதாவது ஒரு செய்தி எடுத்துட்டு போகணும். இன்னைக்கு ஒரு அருமையான ஒரு தலைப்பை கொடுத்து சொல்லியிருக்கிறார், மரணமில்லா பெருவாழ்வு சாத்தியமா சாத்தியம் இல்லையான்னு. சாத்தியம் இல்லைன்னு சொல்றதுக்கு யாருக்கும் தைரியம் கிடையாது. எல்லாருக்கும் மனசுல தெரியுது, ஆனா பேசுறதுக்கு தைரியம் கிடையாது. ஏன்னா vallalar சாத்தியம்னு சொல்லிட்டாரு, கரெக்ட் தானே? எல்லாரோட மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேக்குது. சாத்தியம் சாத்தியம்னு சொல்லிட்டு தான் இருக்கிறோம், வாயிலேயே வடை சுட்டுக்கிட்டு இருக்கிறோம். கரெக்டா இல்லையா? அதானே நான் நடைமுறை சன்மார்க்கம்னு பேர் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறேன். நடைமுறை இல்லையா? சாத்தியம் சாத்தியம். இறந்து போன லிஸ்ட் எடுத்து பாருங்க, அவங்க பண்ணதுல பாதி கூட இன்னும் நம்ம எட்டி கூட பார்த்திருக்க மாட்டோம். அந்த அளவுக்கு பெரிய பெரிய சன்மார்க்கிகள் எல்லாம் பார்த்திருக்கிறோம். அப்ப எப்படி சாத்தியம்னு நம்ம பேசுறது? சும்மா தீரி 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 ஐயா எழுதி வச்சிருக்கிறாரு, எடுத்து சொல்லி சொல்லி சாத்தியம் சாத்தியம்னு பேசிட்டே இருக்கிறோம். சாத்தியம்னா 200 வருஷம் யா, சுத்த தேகத்துக்கு கூட இன்னும் யாரும் வரல, நோயற்ற வாழ்வுக்கு கூட இன்னும் யாரும் வரல. அப்புறம் எப்படி என்ன தைரியத்துல நம்ம சாத்தியம்னு பேசுறது இல்லையா? எப்படி யாருக்கும் என்ன பிடிக்காது, இப்படி பேசினா யாருக்கும் பிடிக்காது, அது வேற விஷயம். ஆனா யதார்த்தம் இதுதான், உண்மை இதுதான். vallalar பெருமான் கூறியபடி வாழ்ந்தால் சாத்தியம். அது வாழ்றது எப்படியா? அதுதான் சாத்தியம் இல்லைங்கிற. அவர் சொல்லியிருக்கக்கூடிய ஒழுக்கங்களை கடைபிடிப்பது சாத்தியமாக இல்லை. அவர் சொல்லியிருக்கக்கூடிய வாழ்வியல் முறையில் வாழ்வது சாத்தியமாக இல்லை. அப்ப மரணமில்லா பெருவாழ்வு மாத்திரம் எப்படி சாத்தியம்? சாத்தியம் இல்லை. கரெக்டா? ஆனா இதை சொன்னா எதிர்மறையா போயிடும், சன்மார்க்கியே இந்த மாதிரி பேசுறானே அப்படின்னு ஆயிடும். அப்படிங்கிறதுனால சாத்தியம்னு தான் நானும் பேசி ஆகணும். கரெக்டுங்களா? அப்படி எல்லாம் இல்லம்மா. இப்ப எங்க அக்கா சொல்றாங்க, சாத்தியம் இல்லைன்னு பேசிட்டா vallalar பெருமானை யாரும் கும்பிட மாட்டாங்க, ஒழுக்கத்துக்கு வர மாட்டாங்கன்னு. எந்த மார்க்கத்திலையும் சாத்தியம்னு பேசல. இது வரைக்கும் இருக்கக்கூடிய எந்த மார்க்கத்திலையும் சாத்தியம்னு பேசல. அங்கெல்லாம் சாமி கும்பிடலையா? அங்கெல்லாம் ஒழுக்கத்துல போலையா? அங்கெல்லாம் விரதம் இருக்கு இல்லையா? எல்லாத்துலயும் இருக்கிறாங்க. ஆனா சன்மார்க்கம்னு சொன்னாலே நம்மளுக்கு என்ன யோசனை வருது? மரணமில்லா பெருவாழ்வு தான் யோசனை வருது. கரெக்டா? ஆனா நம்ம யாரும் மரணமில்லா பெருவாழ்வை நோக்கி யாரும் வாழறதில்லை. நம்மளாம் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோமா செத்துக்கிட்டு இருக்கிறோமா அப்படின்னு சொன்னா வாழ்ந்துட்டு இருக்கிறோம் யாராவது சொல்ல முடியுமா? இல்லை. நாம் அனைவரும் மரணத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றோம்.
மரணத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். மரணமில்லா பெருவாழ்வை நோக்கி பயணிக்கிறது இல்ல. உண்மை யதார்த்தம், யதார்த்தத்தை பேசலாம். தியரி பேச விரும்பல நானு. ஆனா தியரி பேசினாதான் பிடிக்குது எல்லாருக்கும் இல்லையா? தியரி பேசினாதான் பிடிக்குது. பொத்திய மலப்பினி புழு குரம்பை தான் சித்தியல் சுத்த சன்மார்க்க சேர்ப்பினால் நித்தியமாகியே திகழும் என்பது சத்தியம் சத்தியம் ஜெகத்துளீர்களே ஐயா சொல்லி இருக்கிறாரு. ஆடாதீர், சற்று அசையாதீர், வேறொன்றை நாடாதீர், பொய்யுலகை நம்பாதீர், வாடாதீர் இல்லையா? ஆனா இதெல்லாம் எதையாவது நம்ம பண்ண முடியுதா? பண்ண முடியுதா? பற்றுகள் அனைத்தையும் பற்றற விட்டு அருளம்பல பற்றே பற்றுமினா எற்றுமிரவீரே. இதை சொல்லிட்டு சாத்தியம்னு சொல்லணும் இல்லையா? மரணமில்லா பெருவாழ்வு சாத்தியம்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இது மாதிரி பாடல்கள் எல்லாம் நிறைய எடுத்து சொல்லலாம். ஆனால் அதை எப்படி நாம் சாத்தியப்படுத்துவது அப்படின்னு யாராவது ஒருத்தர் வாழ்ந்து காட்டியிருக்கிறாங்களா? சன்மார்க்கத்துல நம்ம வாழ்ந்து காட்டுறது இல்ல. இந்த ஐயா வேதாச்சலம் ஐயா சொன்னாரு, சாயங்காலம் என்ன ஸ்நாக்ஸ் இங்க கொடுத்தாங்க. அப்போ அது சாத்தியப்படுத்துறதுக்கு நாமளே தயார் நிலையில இல்ல. நாம ஏன் அப்படின்னா உலகியல் சிறிதும் உளம் பிடியாவகை, அந்த மாதிரி இருந்தா சாத்தியம். சரிங்களா? ஒரே ஒரு சின்ன கதையை சொல்லிட்டு நான் நிறைவு செஞ்சிடறேன். ஒரு இளைஞர் வந்து ஒரு guru கேட்கிறார், இளைஞர்கிட்ட கேட்கிறார். இந்த மாதிரி ஒரு பேராசிரியர் ஒருத்தர் பேசிட்டு இருக்கிறாரு. ஒரு இளைஞரை பார்த்து கேட்கிறார், நீ கடல்ல அப்படியே வாக்கிங் போய்கிட்டு இருக்கிற, உன் எதிர்க்கு ஒரு அழகான பொண்ணு வந்தா என்ன பண்ணுவேன்? என்ன பண்ணுவோம்? அழகான பொண்ணு வந்தா பார்ப்போம், ரசிப்போம், எவ்வளவு அழகா இருக்கா, எவ்வளவு கலரா இருக்கா, எவ்வளவு லட்சணமா இருக்கா, எல்லாத்தையும் ரசிப்போம் இல்லையா? சரி, அந்த பொண்ணு ஒண்ணு தாண்டி போயிருச்சு, அப்புறம் என்ன பண்ணுவேன்னார்? திரும்பி பார்ப்பேன் அப்படின்னா. அந்த பொண்ணு திரும்பி பார்ப்பேன் அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். சரி, அவ்வளவுதானா? அதுக்கப்புறமா இல்ல, மனைவி பக்கத்துல இல்லைன்னா திரும்பி திரும்பி பார்ப்பேன் அப்படின்னா. சரி, ஓகே, விட்டுட்டாரு. சரி, உங்ககிட்ட நான் ஒரு புத்தக கட்டு கொடுக்குறேன், கொடுத்து உன் வீட்டுல இருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தள்ளி ஒருத்தரோட வீட்டுக்கு கொண்டு போய் அதை சேருப்பான்னு சொல்றேன், அப்ப நீ என்ன பண்ணுவ? நீங்க சொல்றீங்கன்றதுனால கொண்டு போய் கொடுப்பேன் அப்படின்னா. சரி, அதை கொண்டு போய் கொடுத்துடுறான்னு நினைச்சுக்கோ. அங்க போறான், அது பெரிய பங்களா, ரொம்ப பெரிய பங்களா, ஒரு 10 கார் நிக்குது, ஒரு 5 கூர்க்கா நிக்கிறாங்க, அந்த மாதிரி ஒரு பெரிய பங்களா. இவன் அது உள்ள போயிட்டு இந்த மாதிரி புக்கு கொடுக்க வந்திருக்கேன் அப்படின்னா அவரை கொண்டு போய் ரிசப்ஷன்ல உட்கார வைக்கிறாங்க. இவர் வந்திருக்கிறாருன்னு தகவல் தெரிவிக்கிறாங்க. அந்த வீட்டுக்கு சொந்தக்காரர் வர்றார், ரொம்ப பெரிய பணக்காரர், கோடீஸ்வரர். அவர் வாசல் அந்த ரிசப்ஷனுக்கு வரார். வந்து அவனை வந்து வாங்க வாங்க அப்படின்னு வரவேற்று உள்ள கூட்டு போய் உட்கார வச்சு என்ன விஷயம் அப்படின்னு இந்த மாதிரி புத்தகத்தை கொடுக்க சொன்னார் அந்த guru அப்படின்னு புத்தகத்தை கொடுக்குறாங்க. அவர் வாங்கிக்கிறாரு. இவர் வந்து நான் கிளம்புறேன் அப்படின்னாரு. இல்ல இல்ல, அதை எப்படி நீங்க போயிருவீங்க, உள்ள வாங்க அப்படின்னு கூட்டு போய் அவரை உட்காத்தி வச்சு அவருக்கு விருந்து படைச்சு, எப்படியா வந்தீங்க அப்படின்னு கேட்கிறாரு. இந்த மாதிரி பஸ்ல வந்தேன் அப்படின்னு. பஸ்ல வந்தீங்களா, ரொம்ப சிரமப்பட்டு வந்திருப்பீங்க, ரொம்ப மகிழ்ச்சின்னு சொல்லிட்டு டிரைவரை கூப்பிடுறாரு, கொண்டு போய் இவரை அவருடைய வீட்டுல விட்டுட்டு வா அப்படின்னாரு. டிரைவர் கொண்டு போய் அவரை வீட்டுல விடுறாரு. அவர் வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே அவருக்கு ஒரு போன் வருது. ஐயா, அவர் பேர் அந்த பணக்காரர் கேட்கிறார், கோடீஸ்வரர் கேட்கிறார், ஐயா பத்திரமா வீடு போய் சேர்ந்துட்டீங்களா? வீடு போய் சேர்ந்துட்டேன் ஐயா அப்படின்னு சொன்னார். இது guru சொல்லிட்டு, அந்த பொண்ணை நீ பாத்தியே, அந்த பொண்ணுடைய முகம் உனக்கு எவ்வளவு நேரம் ஞாபகத்துல இருந்தது இருக்கும் அப்படின்னார். இன்னொரு அழகான முகத்தை பாக்குற வரைக்கும் ஞாபகத்துல இருக்கும், அதுக்கப்புறம் மறந்துடும். சரி, இவரு நீ எவ்வளவு நாள் ஞாபகத்துல வச்சுப்ப அப்படின்னு கேட்டார். இந்த பணக்காரரை எவ்வளவு நாள் ஞாபகத்துல வச்சுப்ப? அடேங்கப்பா, அவரோ பெரிய பணக்காரர், கோடீஸ்வரர், என்னை வந்து கூட்டிட்டு போறாரு, சாப்பாடு கொடுத்து விருந்து கொடுக்கிறாரு, திரும்பி பத்திரமா கார்ல கொண்டு போய் சேர்க்கிறாரு, இறங்கினோன்னு விசாரிக்கிறாரு, அப்படிப்பட்டவரை நான் என் வாழ்நாள் முழுக்க மறக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாராம். இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நம்மளுடைய பார்வையினாலையும் நமக்கு விழக்கூடிய அந்த காட்சிகள் உடனே மறந்து போயிடும், அடுத்தடுத்து போயிடும். அந்த நடத்தையினால வரக்கூடியது வாழ்நாள் முழுக்க நம்மளால மறக்க முடியாது. அதனால vallalar பெருமானுடைய அந்த மரணமிலா பெருவாழ்வு எப்பொழுது சாத்தியம் என்றால், எப்பொழுது சாத்தியம் என்றால் நமது நடத்தையினால் அதை நாம நிரூபிச்சு காட்டணும். மகன் எனும் குறிப்பை கோலத்தால் காட்டுக. vallalar பெருமானுக்கு பிடித்த மகனாக இருந்தால் மாத்திரம் அது சாத்தியம் என்று சொல்லி அருமையான இந்த விழாவிற்கும் விருதுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.